வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போற ஒரு விஷயம், சிதம்பரம் இராமலிங்கம், அதாவது நம்ம Vallalar ஓட சுத்த சன்மார்க்க சத்தியச் சிறு விண்ணப்பம்.
ஆமா.
இதுல இருந்து சில முக்கியமான பகுதிகளை அலச போறோம்.
ம்.
இது வந்து இறைவன் கிட்ட ஒரு ஆன்மா வைக்கிற ரொம்ப பணிவான உருக்கமான ஒரு வேண்டுதல் மாதிரி.
ஆமா.
இந்த விண்ணப்பம் வழியா அந்த ஆன்மாவோட ஒரு நீண்ட பயணம், அது பட்ட கஷ்டங்கள், இறைவனோட கருணை, அப்புறம் இந்த சுத்த சன்மார்க்கத்தோட நோக்கம் என்ன, இதெல்லாத்தையும் உங்களுக்காக கொஞ்சம் விரிவாக பார்க்கலான்னு இருக்கோம்.
சரி.
சரி, முதல்ல இறைவன் எப்படி இதுல வர்ணிக்கப்படுறாரு? ரொம்ப பெரிய வார்த்தைகள்லாம் இருக்கு. இயற்கை உண்மை, இயற்கை அறிவு, Arutperunjothi, எல்லாம் வல்லவர், இப்படி.
ஆமா, அந்த வர்ணனைகளே பிரமிப்பா இருக்கு. இயற்கை உண்மை, இயற்கை அறிவு, இயற்கை இன்பம், அப்புறம் Arutperunjothi, எல்லாம் வல்ல தனித்தலைமை பெறும்பதுன்னு சொல்றாரு.
அந்த அருட்பெருஞ்சோதிங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான வார்த்தை இல்லையா?
கண்டிப்பா. Vallalar ஓட தனித்துவமான ஒரு சொல்லாடல் அது. இறைவனை ஒரு பெரும் கருணை ஒளியா பாக்குறது. ஆனா இங்க சுவாரஸ்யம் என்னன்னா, இவ்வளோ பெருமையா இறைவனை சொல்லிட்டு தன்னை வந்து அணுவினும் சிறியேன், சிறுநெருப்பினும் சிறியேன், ஏன் மலத்திற்புழுத்த புழுவினும் கடையான் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் ரொம்ப பெரிய முரண்பாடு மாதிரி தெரியுது.
ஆமா, அதாவது இறைவனோட அந்த எல்லையில்லாத தன்மைக்கு முன்னாடி பெரிய ஞானிகள் சொன்ன வேதாகமங்களால கூட அவரோட முழு பெருமையை சொல்ல முடியலன்னு சொல்றது, அந்த ஒப்பற்ற நிலைக்கும் நம்ம மனுஷ நிலைக்கும் இருக்கிற இடைவெளியை காட்டுது.
ஓ, சரி சரி. இந்த பணிவு இதுக்கப்புறம் வர அந்த பிறவிச் சுழற்சி பத்தின விஷயங்களுக்கு ஒரு அடித்தள மாதிரி இருக்குமோ?
சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த விண்ணப்பத்தோட ரொம்ப ரொம்ப உருக்கமான பகுதி. அஞ்ஞானதிருள்ள ஆரம்பிச்சு புல், மரம், கல்லுன்னு தாவரமா பிறந்து, பறவையா, அப்புறம் நாய், புலி மாதிரி விலங்கா, அதுக்கப்புறம் தேவர், அசுரர்னு, கடைசியா நரகர் பிறவின்னு இப்படி மாறி மாறி பிறந்து பட்ட கஷ்டங்களை
ம் சொல்லும் போதே ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா, வெட்டுண்டல், நசுக்குண்டல், பிடியுண்டல், அலைப்புண்டல், கொலைப்படுதல்னு அந்த வார்த்தைகள்லயே அந்த வலி தெரியுது.
கடைசியா உழன்று உழன்று அலுப்படைந்தேம்னு சொல்றது, அந்த சோர்வோட ஆழம் புரியுது. இது ஏதோ ஒரு தடவை இல்ல, எண்ணவே முடியாத தடவை நடந்துச்சுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, அந்த அலுப்படைந்தேங்கிற சொல் ரொம்ப முக்கியம். ஒரு முடிவே இல்லாத துன்பச் சக்கரத்துல மாட்டி சலிச்சு போன ஒரு ஆன்மாவோட குரல் அது.
அப்புறம்தான்
இத்தனைக்கும் பிறகு இறைவனோட அந்த பெரிய கருணையால தான் இந்த உயரறிவுடைய இம்மனித தேகம் கிடைச்சதுன்னு சொல்றாரு. இது சும்மா அடுத்த பிறவி இல்ல, இது ஒரு விடுதலைக்கான வாய்ப்பு.
ஓஹோ. ஆனா அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சும் அதை சரியா பயன்படுத்தலையேன்னு ஒரு வருத்தம் இருக்கும்ல அதுல.
கண்டிப்பா. தாய் வயித்துல இருந்தப்பா பிறந்த பின்னாடி குழந்தையா, குமார பருவத்துலன்னு ஒன்னும் புரியாமலேயே காலம் போயிடுச்சுன்னு வருத்தப்படுறாரு. ஆனா அப்புறம் இறைவனோட திருவருளால ஒரு உண்மை புரிஞ்சதா சொல்றாரு.
ம் ம்
அதாவது எல்லாத்தையும் படைச்சு காத்து அருள் செய்யற ஒரே ஒரு உண்மை கடவுள் இருக்காரு. அவரை உண்மையான அன்போட சரணடைஞ்சா மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் இதை எதையும் நீக்கி எப்பவும் அழியாத பேரின்ப பெருவாழ்வு அடையலாம்.
ம்.
இதுதான் இந்த உண்மை. இந்த வழிக்கு பேரு தான் சுத்த சன்மார்க்கம், அதாவது தூய உண்மை நெறி.
சரி, இந்த உண்மைய உணர்ந்த பின்னாடி அந்த பேரின்ப நிலையை எப்படி அடையிறது? அதுக்கு என்ன வழி? இங்கதான் இந்த ஞான சபை பத்தி வருதா?
ஆமா, கரெக்ட். ஆன்மாக்களோட இந்த நீண்ட கால கஷ்டத்தை களைப்ப போக்கி பேரின்பம் கொடுக்கறதுக்காக இறைவன் வடலூர்ல, அதாவது உத்திரஞான சித்திபுரத்துல ஒரு ஞான சபையை உண்டாக்கி அங்க தன் திருவருள் நடனத்தை செய்ய போறதா குறிப்பால உணர்த்தியதா சொல்றாரு.
ஓ.
இப்ப அந்த ஞான சபையை அழகுபடுத்தி தயார் செய்யற வேலையில நாங்க இருக்கோம்.
ம்.
அந்த வேலை தடையில்லாம முடிய உங்க துணை வேணும்னு இறைவன் கிட்ட கேக்குறாரு.
சரி, அந்த ஞான சபை தயாரானதுக்கு அப்புறம் அதோட பயன் என்னவா இருக்கணும்னு வேண்டிக்கிறாரு. அதோட இறுதி நோக்கம்.
அந்த வேலை முடிஞ்சதும் இறைவன் அந்த ஞான சபையில வந்து அமர்ந்து இவரையும் மத்த எல்லாரையும் உண்மையான அன்பர்களாக்கி அந்த சமரச சுத்த சன்மார்க்க நிலையில நிக்க வச்சு சத்திய பெருவாழ்வை கொடுத்து நித்தியர்களா, அதாவது மரணமில்லா பெருவாழ்வு பெற்றவங்களா வாழ வைக்கணும். இதுதான் முக்கிய பிரார்த்தனை.
ஓ, இது பெரிய இலக்கு.
ஆமா, அதோட சேர்த்து ரொம்ப முக்கியமா சமயம், மதம், சாதி இந்த மாதிரி எந்த வேறுபாடும் மனச பற்றாம இருக்கணும். அப்புறம் சுத்த சன்மார்க்கத்தோட உயிர்நாடியான ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை.
அப்படின்னா?
அதாவது எல்லா உயிரையும் தன்னோட உயிர் மாதிரி சமமா பாவிக்கிற அந்த உயிரை உணர்வு, அது எப்பவும் எங்ககிட்ட நிலைச்சு நிக்கணும்னு அருள் புரியணும்னு கேக்குறாரு.
ஆஹா, மொத்தத்துல இந்த சிறு விண்ணப்பம்ங்கிறது அறியாமை துன்பம்ங்கிற சுழல்ல சிக்கி தவிச்ச ஒரு ஆன்மா இறைவனோட கருணையால மனுஷ பிறவி கிடைச்சதோட அருமைய உணர்ந்து உண்மைய தெரிஞ்சுகிட்டு சுத்த சன்மார்க்க வழியில நின்னு எல்லா பேதங்களையும் தாண்டி எல்லா உயிரையும் ஒன்னா நேசிக்கிற அந்த ஆன்மநேய ஒருமைப்பாட்டோட நித்தியமான பெருவாழ்வு அடையணும்னு இறைவன்கிட்ட வைக்கிற ஒரு ரொம்ப தாழ்மையான ஆனா ரொம்ப உறுதியான வேண்டுதல்னு சொல்லலாமா?
நிச்சயமா அப்படிதான். இதோட மைய கருத்தே இறைவனோட அந்த எல்லையில்லாத கருணை ஒண்ணு. இன்னொன்னு, அந்த கருணையை நம்ம பெறணும்னா பேதமெல்லாம் இல்லாம அன்பு காட்டணும், எல்லா உயிர் மேலேயும் இரக்கம் காட்டணுங்கிற அந்த ஆன்மநேய ஒருமைப்பாடுதான். இது வெறும் பிரார்த்தனை இல்ல, இது ஒரு வாழ்க்கை நெறிக்கான அழைப்புன்னு கூட சொல்லலாம்.
ரொம்ப ஆழமான விஷயம். சரி, இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த விண்ணப்பம் ரொம்ப வலியுறுத்தி சொல்ற இந்த ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை, அதாவது எல்லா உயிரையும் நம்ம உயிர் மாதிரி பாக்குற அந்த உணர்வு, இப்ப இருக்கிற உலகத்துல எத்தனையோ பிளவுகள் வேறுபாடுகள் இருக்கிற இந்த காலத்துல இது எந்த அளவுக்கு நமக்கு தேவை?
ம், நல்ல கேள்வி.
வெறும் பேச்சளவுல இல்லாம நம்ம அன்றாட வாழ்க்கையில, நம்ம செயல்கள்ல, நம்ம உறவுகள்ல இதை எப்படி கொண்டு வர முடியும்? இத கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க.
ஆமா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்.
மீண்டும் அடுத்த அலசலில் சந்திப்போம். நன்றி.